வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். February four இன்றைக்கு என்ன நாள்? World cancer day. So இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்டாக February fourth two தௌசண்டில் பாரிஸில் நடந்த வேர்ல்டு சம்மிட்டில் இந்த நியூ மில்லேனியம் டூ தௌசண்ட்க்கு அப்புறமா கொடிய நோய் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவேர்னஸ்க்காக ஃபர்ஸ்ட்டாக அப்சர்வ் பண்ண நாள் இன்னைக்கு. ஸோ அந்த நாள்லேருந்து எவ்ரி இயர் பார்த்தீங்கன்னா World Cancer Day February fourth அன்னைக்கு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்னால அப்சர்வ் பண்ணப்பட்ட உலகம் ஃபுல்லாக அதை வந்து கடைபிடிக்கிறாங்க. ஸோ இதோட மெயின் அப்ஜெக்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா awareness about the cancer. World ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மோர் தென் டென் மில்லியன் கிட்ட கேன்சர்னால கஷ்டப்படுறாங்க. So every year more than twenty five thousand இந்தியாவில் மட்டும் கேன்சர்னால சாவுறாங்கன்னு சொல்கிறாங்க. உலகம் ஃபுல்லாக அதிகப்படியான மக்கள் வந்து இந்த கேன்சர்ன்ற கொடிய நோயினால இறக்குறாங்க. ஸோ இந்த கேன்சர் வந்து நிறைய வகைகள் இருக்கு, நூறு வகையான கேன்சர்கள் இருக்குன்னு சொல்றாங்க. முக்கியமா மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம என்னென்ன பழக்கத்தை விடணும் அப்படின்னா ஸ்மோக்கிங், அதுக்கப்புறம் ட்ரிங்கிங், அதுக்கப்புறம் தேவையில்லாத அன்ஹெல்த்தி டயட் நம்ம வச்சுக்க கூடாது. மெயினாக வந்து ஸ்மோக்கிங்னால தான் இந்த கேன்சர் உருவாகுது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்தது ட்ரிங்கிங். இந்த ஸ்மோக்கிங் அண்ட் ட்ரிங்கிங்னால தான் நிறைய லேடிஸ்க்கும் கேன்சர் வருது அப்படின்னு சொல்றாங்க. ஜென்ஸ்க்கும் டங் கேன்சர் வருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கேன்சர்ல நிறைய வகை இருக்கு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில தேவையில்லாத இந்த கெமிக்கல்ஸ்னால கூட வருது அப்படின்னு சொல்றாங்க. பார்த்துட்டு இருக்க எல்லாருமே வந்து எவ்ரி இயர் அவங்களுடைய ஹெல்த் செக்அப் பண்ணிக்கணும் அப்படின்றது தான் இந்த வேர்ல்டு கேன்சர் டேவோட அப்ஜெக்டிவ். ஸோ ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து என்ன நாள்னு நான் தினமும் போட்டுட்டு இருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு என்ன தினம்னு பார்க்கலாம். நன்றி.